ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தற்செயலான கண்டுபிடிப்புகள் அந்த கண்டுபிடிப்பாளருக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். ஒரு சில கண்டுபிடிப்புகளை தவிர அப்படி ஒரு கண்டுபிடிப்பை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்கிறோம். நைட்ரோகிளிசரின் 1847இல் இத்தாலிய வேதியியலாளர் அஸ்கானியோ சோப்ரரோவால் கண்டுபிடிக்கப்பட்டது. அவர் கிளிசரால் உடன் நைட்ரிக் மற்றும் சல்ஃபியூரிக் ஆசிட்டுகளை கலந்து ஒரு வெடிக்கும் கலவையை உருவாக்கினார். இது வெடிமருந்துகளை விட மிகவும் சக்தி வாய்ந்தது, மேலும் அதிக நிலையற்றது. சோப்ரரோ அதை பயன்பாட்டை எதிர்த்தார். ஆனால் அவருடைய ஆய்வக நண்பரான ஆல்ஃபிரட் நோபல் லாபகரமான வெடிபொருட்கள் மற்றும் ஆயுதங்களை உருவாக்கும் ஆற்றலை கொண்டவர். 1867இல் நோபல் டைனமைட்டை கண்டுபிடித்தார். இது சிலிக்கா தூளை சேர்ப்பதன் மூலம் நைட்ரோகிளிசரினை நிலைப்படுத்தியது. சொப்ரரோவின் கண்டுபிடிப்பு நோபலின் உருவாக்கத்திற்கு வழிவகுத்தது. இது அவர் ஒருபோதும் எண்ணாதது. மேலும் அதற்காக அவர் ஆழ்ந்த வருத்தமும் கொண்டார். தனது கண்டுபிடிப்பை பற்றி சொப்ரரோ, நைட்ரோகிளிசரின் வெடிப்புகளினால் கொல்லப்பட்ட அனைவரும் அதனால் ஏற்பட்ட பயங்கரமான பேரழிவையும் எதிர்காலத்திலும் அது தொடர வாய்ப்புள்ளதையும் தான் நினைக்கும் போது அதை கண்டுபிடித்தவன் என்று கூறுவதற்கே கிட்டத்தட்ட வெட்கப்படுகிறேன் என்று கூறினார். நைட்ரோகிளிசரினை கீசல் கூறுடன் கலக்கும் போது ஒரு பசையை உருவாக்குகிறது என்பதை ஆல்ஃபிரட் நோபல் கண்டறிந்தார். அதை குச்சிகளாக வடிவமைத்தார். அதற்கு 1867ஆம் ஆண்டு டைனமைட் என்ற பெயரில் காப்புரிமையும் பெற்றார். மனிதநேய பங்களிப்புகளை அங்கீகரிக்கும் பரிசை அவர் பெயரிலேயே நிறுவியதன் மூலம் நோபல் இப்போது நன்கு நினைவு கூறப்படுகிறார். ஆனால் அவரது அறக்கட்டளைக்கு வந்த செல்வம் அவரது காப்புரிமை பெற்ற பேராயுதத்தை விற்றதன் மூலம் வந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறோம் நண்பர்களே. சேனலை subscribe பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.